ரிஷபராசி நேயர்கள் அல்லது ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த குரு பகவான் இந்த பெயர்ச்சி அன்று என்ன மாதிரியான பலன்களை உங்களுக்கெல்லாம் அளிக்க இருக்கிறார் என்று பார்க்கின்ற பொழுது, இதுவரை சிம்ம ராசியில் சஞ்சாரம் செய்து கொண்டிருந்த குரு பகவான் கன்னி ராசிக்கு உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்தில் சஞ்சரித்த குரு ஐந்தாம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். இந்த ஐந்தாம் இடம் என்பது சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகளை சொல்வதாகும். இதுவரை வேலை தேடுபவர்களுக்கு அல்லது வேலை கிடைக்காமல் இருப்பவர்களுக்கு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அதே சமயத்தில் change of company, change of profession ஒரு சில பேருக்கு ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் பார்க்க வேலையில் சற்று கவனமாக இருத்தல் வேண்டும். வேலையில் அடிக்கடி லீவ் போட வேண்டிய சந்தர்ப்பங்கள், சூழ்நிலைகள் அமையும். எனவே வேலையில் சற்று கவனமாக இருத்தல் வேண்டும். உங்களோடு பணிபுரி பணிபுரியக்கூடிய உங்களுடைய கொலீக்ஸால் உங்களுக்கு சக தொழிலாளர்கள் அல்லது சக ஊழியர்களால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. உங்களுடைய ஆபீசர் விஷயத்தில், சுப்பீரியர் விஷயத்தில், உங்களுடைய ஹெச்ஆர் விஷயத்தில் நீங்கள் சற்று கவனமாக பேசி பழகுதல் வேண்டும். இதுவரை உங்கள் வீட்டில் தள்ளி போன சுப நிகழ்ச்சிகள் இனி வருங்காலங்களில் நடந்தேறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. எல்லாவற்றுக்கும் மேலாக காதல் விஷயங்கள் மிகவும் மகிழ்ச்சிகரமாக இருக்கும். உங்களுடைய லக்னத்திற்கு ராசிக்கு ஏழாம் இடத்தில் சனி சஞ்சாரம் செய்வது நம்முடைய ஜாதி, மதம், இன, மொழிக்கு அப்பாற்பட்ட தொடர்புகளை உங்களுக்கு உண்டு பண்ணுவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கும். இதுவரை ஆன்சைட் வராதவர்களுக்கு ஆன்சைட் வருவதற்கான வாய்ப்புகள் இக்காலங்களில் அமையும். அதே சமயத்தில் இந்த காலகட்டங்களிலே நீங்கள் போக்குவரத்துக்கள், வண்டி வாகனங்களில் மிகவும் எச்சரிக்கையாக சென்று வருதல் வேண்டும். உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்தில் ராகு பகவான் சஞ்சாரம் செய்கின்ற காலத்தால் இடங்கடம் வாங்குவதற்கான ஒரு யோ யோகம், நிறைய ஹவுஸ் ஹோல்டு ஆர்டிகல்ஸ், வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்குவதற்கு ஒரு சிலருக்கு வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அமையும். லக்னாதிபதியே உங்களுக்கு ஆறாம் அதிபதியாக வருவதால் நீங்கள் புதிய கடனை வாங்கி பழைய கடனை அடைக்க சந்தர்ப்பங்கள் அமையும். கொடுத்த பணம் கைக்கு வருவதற்கு சற்று காலதாமதமாகும். அதே சமயத்தில் வழக்குகள் ஏதாவது லிட்டிகேஷன் இருந்தால் அது சற்று இழுபறியாகவே இருந்து கொண்டிருக்கும். உங்களுடைய குழந்தைகளால் உங்களுக்கு மகிழ்ச்சியும் சந்தோஷகரமாகவும் ஒரு சிலருக்கு அமையும். வெளிநாட்டு பயணம் தள்ளி போன வெளிநாட்டு பயணங்கள் வருவதற்கான சந்தர்ப்பங்கள், செல்வதற்கான வாய்ப்புகள் வரும். ஒரு சில பேருக்கு பாஸ்போர்ட் விசா தள்ளி போனாலும் அதுவும் இந்த காலகட்டங்களில் வருவதற்கான சந்தர்ப்பங்கள் அதிகரிக்கும். அதே சமயத்தில் ஷேர் மார்க்கெட்டிலோ பங்குச்சந்தையிலோ முதலீடு செய்வது சற்று கவனமாக இருத்தல் வேண்டும். சிறு தொழில், சுயதொழில் புரிபவர்கள், குறிப்பாக உற்பத்தி சார்ந்த புரொடக்ஷன் சைடில் இருப்பவர்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டங்கள் உண்டு.
பெண்களை பொறுத்தவரை உங்களுடைய லக்னத்திற்கு ரிஷப லக்னத்திற்கு ரிஷபராசிக்கு குரு ஐந்தாம் இடத்தில் சஞ்சாரம் செய்வது மிகவும் சாதகமான பலனாகும். உங்களுடைய விருப்பங்கள், எண்ணங்கள், ஆசைகள், அபிலாசைகள் அத்தனையும் பூர்த்தியாகக்கூடிய காலங்கள் இக்காலங்களிலே உண்டு. அதே சமயத்தில் ஐந்தாம் இடத்திலே குரு பகவான் சஞ்சாரம் செய்வது குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வெளிநாடு செல்வதற்கு ஒரு சில பேருக்கு சந்தர்ப்பங்கள் அமையும். ஆன்சைட் செல்வதற்கு ஒரு சிலருக்கு வாய்ப்புகளும் இது மகிழ்ச்சி மகிழ்ச்சிகரமாகவும் அந்த ஆன்சைட் உங்களுக்கு அமையும். குடும்பத்திலே புதிய உறுப்பினர்கள் அல்லது புதிய வரவுகள் வந்து சேரும். அதே சமயத்தில் காதல் விஷயங்கள் மகிழ்ச்சிகரமாகவும் சந்தோஷகரமாக இருக்கும். ஒரு சில பேருக்கு காதல் கணிந்த திருமணத்தில் முடிவதற்கும் இக்காலங்களில் சந்தர்ப்பங்கள் அமையும். தாயாரின் தந்தையாரின் அன்பும் ஆதரவும் உங்களுக்கு இக்காலங்களிலே கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனமாக இருத்தல் வேண்டும். லக்னாதிபதியாக ஆறாம் அதிபதியாக இருப்பதால் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனமாக இருத்தல் வேண்டும். அதே சமயத்தில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்புகளை நீங்கள் கவனமாக பழகுதல் வேண்டும். அதனால் உங்களுக்கு வாழ்க்கையில் சம் ஆப்ஸ்டக்கிள்ஸ், பிரச்சனைகள், போராட்டங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய உயர் அதிகாரிகளுடைய அன்போ ஆதரவோ இக்காலங்களில் முழுமையாக கிடைக்கும். ஒரு சில பேருக்கு ப்ரொமோஷன் கிடைப்பதற்கான வாய்ப்பும், அதனால் இடமாற்றமும் மனைமாற்றமோ ஊர் மாற்றமோ ஏற்படுவதற்கான சந்தர்ப்பங்களும் ஒரு சில பேருக்கு அமையும். மொத்தத்தில் இந்த குரு பெயர்ச்சி ஓரளவுக்கு உங்களுக்கு சாதகமாக இருந்து கொண்டிருக்கும். உங்களுடைய லக்னத்திற்கு ஐந்தாம் இடத்தில் குருவும் நாலாம் இடத்தில் ராகுவும் சஞ்சாரம் செய்வது, உங்களுடைய லக்னத்துக்கு பத்தாம் இடத்தில் கேது சஞ்சாரம் செய்வது, ஆண் பெண் இருபாலராக இருந்தாலும் வேலையில் மாற்றங்கள், அதனால் உங்களுக்கு முன்னேற்றங்கள், ஒரு சில பேருக்கு ப்ரொமோஷன்ஸ் ஏற்படுவதற்கும் சந்தர்ப்பங்கள் உண்டு. இந்த குரு பெயர்ச்சி பலனை ஒட்டி நீங்கள் புதன்கிழமை தோறும் சிவபெருமானை வணங்கி வர நற்பலன்கள் உங்களுக்கு அதிகரிக்கும். வாய்ப்பு இருக்கும் பட்சத்தில் நீங்கள் திருநள்ளார் சென்று ஒரு சனிக்கிழமை அன்றோ அல்லது புதன்கிழமை அன்றோ சனி பகவானுக்கு அர்ச்சனை வைத்து வர உங்களுடைய விருப்பங்கள், எண்ணங்கள், ஆசைகள், அபிலாசைகள் அத்தனையும் பூர்த்தியாகும். இந்த குரு பெயர்ச்சி சம்பந்தமாக மிக விரிவான பலன்களை தெரிந்து கொள்ள என்னுடைய அபிராமி அஸ்ட்ராலஜி டாட் காம் என்ற இணையதளத்தை சென்று மிக விரிவாக உங்களுடைய பலன்களை தெரிந்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.